ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ஒரு ஹேர் pack வீடியோ பார்க்கலாமா? இதே மாதிரி உங்களுக்கு அடர்த்தியாக சாஃப்டாக முடி வேணுமா? இந்த ஹேர் pack கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது கண்டிப்பாக ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹேர் நிறையா லாஸ் ஆகுதா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காச்சும் ஹேர் நிறையா லாஸ் ஆகுதுன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஹேர் pack எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ஒரு 7-8 பீஸு. செம்பருத்தி பூ சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஒரே ஒரு செம்பருத்தி பூ தான் கிடச்சிது. உங்களுக்கு 2-3 கிடச்சிச்சின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி செம்பருத்தி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. நான் நைட்டே ஊற வச்ச வெந்தயம் சேர்த்துருக்கேன். நைட்டே ஊற வச்சுருங்க வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்களே பாருங்கள், நல்லா ஒரு பேஸ்ட்டு கிடச்சிருச்சு. இதை நீங்கள் அப்படியே ஹேரில் அப்ளை பண்ணி அப்படியே வாஷ் பண்ணிக்கலாம். ஷாம்பு தேய்ச்சி தான் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவசியமே இல்லை. ஏன்னா இதில் நம்ம செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, வெந்தயம் இது போட்டிருக்கனால நம்மளுக்கு வந்து ஷாம்பு மாதிரியே தான் இதுவும் இருக்கும். இப்போ நான் வந்து ஏற்கனவே ஆயில் வந்து அப்ளை பண்ணிட்டேன். ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து எப்போதுமே வந்து இந்த பேக்கெல்லாம் அப்ளை பண்ணணும். ஆயில் அப்ளை பண்ணி ஒரு 2 hours 3 hours கழித்து இந்த பேக்கை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ரெண்டாக பிரித்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு என்னோடய ஹேரு. நான் ஹேரில் வந்து ஷாம்பு போடலை, எதுவுமே போடலை. இது மட்டும்தான் அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணி அப்படியே வாஷ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஹேர் pack வீடியோ வேணும்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.